ஜெய்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற ஷியா பிரிவுகளில் அவங்களும் வழிகேடர்கள் தான். இருக்கின்ற ஷியா பிரிவுகளில் குர்ஆன் சுன்னாவுக்கு அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினருக்கு பக்கத்தில் நிற்கிறவங்க இந்த ஜெய்தியா என்ற பிரிவு தான். இன்றைக்கு இவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வந்து யமன். இவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வந்து யமன். சிரியாவில் மீக்கிறாங்க, ஆனால் அதிகமாக இவர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து யமன். இன்றைக்கு ஹூசிகள் அப்படி என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் வந்து இந்த ஜெய்தியாவிலிருந்து இமாமியத் சிந்தனைக்கு மாற்றப்பட்டவர்கள். ஜெய்தியா கொள்கையிலிருந்து இமாமியத் சிந்தனைக்கு மாற்றப்பட்டவர்கள் தான் இந்த ஹூசிகள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள். ஹூசா என்று சொல்லக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட், அந்த டிஸ்ட்ரிக்டில் பிறந்த ஒருவரை அடிப்படையாக வச்சு தான் ஹூசி என்ற பெயர் என்ன செஞ்சது வந்தது. அவர் இந்த என்ன அதாவது இமாமியத்து கருத்துக்களை அந்த ஊர்களில் பேச ஆரம்பித்ததுனால அவர் ஹூசி என்ற பேர் என்ன செஞ்சது அந்த இந்த ஹூசிக்கள் அப்படின்னு சொல்வதற்கான காரணமாக அமைஞ்சது. சரி, ஜெய்திக்கள் யார் அப்படி என்று சொன்னால் அலி ரதி அல்லாஹூன் அவர்களுடைய மகன் ஹுசைன் ரதி அல்லாஹூன். ஹுசைன் ரதி அல்லாஹனுடைய ஒரு பிரபல்யமான ஜைனுல் ஆப்தீன் அழைக்கப்பட்ட மகனுடைய பேர் என்ன? அலி. அவருடைய பேரும் அலி. ஹுசைன் ரதி அல்லாஹன் அதாவது அலிரோட பேரன், ஹுசைன் அல்லாஹுடைய மகன் அலி. அதாவது கர்பலால கொல்லப்படாமல் எஞ்சியவர் நம்ம சொல்லுவோம் ஜைனுல் ஆப்தீன் நஜியு கர்பலா. இந்த அலி அதாவது இந்த அதாவது இந்த பன்னிரெண்டு இமாம் இமாமியத்து கோட்பாடு சொல்கிற நேரத்தில் இந்த ஜெய்துடைய அதாவது இந்த அலியுடைய மகன், அலி ரதியுடைய மகன் ஹுசைன், ஹுசைன் ரதியுடைய மகன் அலி, அவருடைய மகன் ஜெயித் என்று ஒருத்தர் இருந்தார். இப்போ இமாம் வந்து இமாமியத் கோட்பாடு வேறு சைடால் போயிடும், ரைட்டா? முகமது ஜாஃபர் அப்படி அந்த பக்கத்தால் போயிடும். இன்னொரு தம்பி இருந்தார், அடுத்த இமாமா வர வேண்டிய அலி ரதியுல்லாஹு அவர்கள் முதல் இமாம், ஹசன் இரண்டாவது, ஹுசைன் மூன்றாவது ரதியுல்லாஹு அன்ஹு, அடுத்ததுக்கு பின்னால் அலி நான்காவது. சரியா? இந்த அலிக்கு ஒரு மகன் என்ன செய்கிறாரு இருக்கிறாரு ஜெயித் என்று. ஆனால் மற்றவங்க முகமது என்று போயிடும், மற்ற சப்ஜெக்ட் என்ன செஞ்சிடும் முகமது என்று சொல்லி அது வேறு ரூட்டில் என்ன செஞ்சிடும் போயிடும். எது இமாமியத்து கோட்பாடு பன்னிரெண்டு. ஆனால் இது ஜெயித். இந்த ஜெயித் என்றவரும் அலியுடைய மகன் தான். யாருடைய மகன்? எந்த அலி? அலி ரலியல்லாஹு பேரன் அலியா? அலி ரலியல்லாஹு பேரன் அலியுடைய மகன் தான் இந்த ஜெயித் என்றவர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அலி ரலியல்லாஹு மகன் ஹசன், ஹசனுக்கு பிறகு ஹுசைன், ஹுசைனுக்கு பிறகு அலி. சரியா? அலிக்கு பிறகு அதாவது ஹிலாஃப் அவங்களோட இமாமியத்து போகும் முகமது என்றவருக்கு என்ன செய்யும் போகும். சரியா? இந்த முகமதுடைய சகோதரர் தான் ஜெயித் என்றவர். இந்த ஜெயித் என்றவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், இப்போ அவரும் அந்த கொள்கையில தான் இருக்கணும், ஷியா அந்த இதில் தான் இருக்கணும். ஆனால் அவர் சொல்கிறாரு என்னன்னு சொன்னால், நான் வந்து அபூபக்கர், உமர், உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு இவர்களை எல்லாத்தையும் என்ன செய்ய மாட்டேன், அவர்களிருந்து நான் நிரபராதி, நீங்கி விட்டேன், சம்பந்தம் இல்லாத என்று சொல்ல மாட்டேன். அவர்களுக்கும் நான் ரதியல்லாஹு அன்ஹு என்ன செய்வேன் சொல்லுவேன். அலிக்கு தான் முதலாக வந்திருக்கணும். ஆனால் அவங்க யாரையும் நான் என்ன சொல்ல மாட்டேன், காபிர்கள் உண்டோ ஆனால் அதாவது நத்தபர்ரா அதிலிருந்து நான் வந்து நீங்கி விட்டு நீங்கி விடுகிறோம் என்றோ என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் தபர்ருவாக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதோட இவர்கிட்ட கொஞ்சம் நஞ்சம் தானே ஆதரவுக்கு இருக்கும். அதாவது ஒரு அவங்க இப்போ எல்லாம் அந்த பரம்பரைக்குள்ளே போகிறது தானே. அவ இப்படி இருக்கிற டைமில் இவர் நீங்கினதுனால ஒரு பிரிவு இவருக்கு சார்பாக என்ன செஞ்சுட்டு அவர் சொல்கிறதான் சரியென்று போயிட்டு மெயின் பிரிவு விலகிக்கன்ட்டு மெயினான பிரிவுகள் வந்து அவரை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டு இந்த சிந்தனை என்னது பிழை அப்படின்னு ஒதுக்க ஆரம்பிச்சிட்டு ஒதுக்க ஆரம்பித்த அந்த நாளில் இருந்து தான் ஜெய்திக்கல், ஜெயித் தானே அவர், அவரோட பேர் ஜெயிது தானே, அதனால ஜெய்திக்கல் என்ன செஞ்சது இவர் ஜெய்திக்கு பின்கால போகிற கருத்தில் உள்ளவர்கள், அதாவது வழிகேட்டுக்குள்ளே ஒரு வழிகேடு விளங்கிட்டா அவர்களுடைய பார்வையில் இவங்க வழிகேடு, அவருடைய பார்வையில் எங்களோட மெயினான கொள்கையை விட்டு இவர் என்ன செஞ்சிட்டாரு வழி. அப்போ எங்களுடைய பார்வையில் இவங்க வழிகேடு, மெயினான இவங்க இருக்கிறவங்க, இவங்களோட பார்வையில் இவங்க என்னது வழிகேடு, அதாவது பிரிஞ்சு போயிட்டாங்க. ஜெய்தி என்ற பேர் இங்கிருந்தால் என்ன செஞ்சது ஆரம்பமானது. இப்போ ஜெய்திக்கல் என்று அழைக்கப்படுவதற்கு இதுதான் காரணம். ஆனால் ஒரு இப்போ இவர்களுடைய கொள்கையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இவருடைய கொள்கையும் இஸ்னா அஷரியா இமாமியத்து கோட்பாடு இல்லை, பன்னிரெண்டு அந்த கோட்பாடு இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பரம்பரையில் எவர் வந்தாலும் அவர் ஹலீஃபாவாக என்ன செய்யலாம் வரலாம். ரசூ அதாவது அஹ்லுல் பைத்துக்குள்ளே சுருக்குறாங்க தான். ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு பரம்பரையில் அதை சுருக்கி விட்டாங்களே இவங்க இந்த பன்னிரெண்டு இமாமியத்துக்கு, அப்படி இல்லை. யாராக இருந்தாலும் ரசூலுல்லாஹ் பரம்பரை எவராக இருந்தாலும் என்னது அவர் என்ன செய்யலாம், ஒரு ஆட்சியாளராக என்ன செய்யலாம் வரலாம் அப்படி என்று சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னால் அதாவது ஹசன் ரதியுல்லாவுடைய பரம்பரை, ஹுசைன் ரதியுல்லாவுடைய பரம்பரை, இவங்களோட எல்லா பகுதியிலையும் யார் வந்தாலும் ஒரு ஹலீஃபாவாக என்ன செய்யலாம் வரலாம். இப்படி தர்த்தீபாக ஹுசைன் ரலியல்லாஹு மகண்ட மகன் இப்படி தான் வரணும்ன்றது இல்லை என்ற ஒரு கருத்தை இவங்களுக்குள்ள என்ன செய்யுது அது உருவாகுது. இவங்க அதாவது இப்போ நாங்கள் படிக்கிறோம் ஷியா ஹவாரிஜ் இப்படி படிக்கிறோம், இதையெல்லாம் அவங்க மெயினாக எதனால் பிரிஞ்சாங்களோ அதை வச்சு தான் படிக்கிறோம். மெயினாக அலிரோட மேட்டரை வச்சு தான் பிரிகிறாங்க, அதுதான் படிக்கிறோம். இவங்களோட மற்ற மற்ற கொள்கைகளில் நிறைய வழிகேடுகள் இருக்கும். எது அஸ்மா சிவாத்தில் இவங்களுக்கு வேற வேற ஒரு நிபந்தனை இருக்கும், மற்ற மற்ற நம்ம படிக்கிறோமே அதிலெல்லாம் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். இப்போ இதில் இவர்கள் ஹவாரிஜிகளுடைய ஒரு கொள்கை இவங்க உள்வாங்கிக்கிறாங்க. ஹவாரிஜிகளுடைய கொள்கையில் ஒன்று என்ன, பெரும்பாவம் செய்தவர்கள் காஃபிர்கள், நிரந்தர நரகவாதிகள், அந்த கொள்கை இவங்கள்ட்ட இருக்கும். ஜெய்தியாக்கள்கிட்ட பெரும்பாவங்கள் செய்தவர்கள் காஃபிர்கள் என்ற சிந்தனை போக்கு இவர்களிடத்தில் என்ன செய்து உண்டு. இஸ்லாமிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக போர் தொடுக்கலாம், தவறு செய்தால் பாவம் செஞ்சால் அவங்களுக்கு எதிராக என்ன செய்யலாம். அப்போ ஹவாரிஜி அடுத்த சிந்த மெயின் சிந்தனை ஹவாரிஜி எது அதானே. அதை அப்போ ஜெய்திக்கல் ஹவாரிஜிகள் தான். ஜெய்திக்கல் அவங்கள்ட்ட எந்த சிந்தனை இருக்குது, ஹாரிஜியா சிந்தனை என்ன செய்யுது இருக்குது. பார்த்தீங்களா, இப்போ நம்ம ஜெய்தியாக படிக்கிறோம், ஆனால் ஒரு பக்கத்தால் ஹாரிஜியாக்கள் அவங்க என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட ரெண்டு உண்டு, பெரும்பாலும் செய்த காபிர்கள் ஆட்சியாளர்களுக்கு எதிராக என்ன செய்யலாம் கிளம்பலாம்ன்ற சிந்தனை இவர்கள்ட்ட என்ன செஞ்சது இருந்தது.
அதே போல் எல்லா நபித்தோழர்களை விட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறந்தவர்கள். அதோட நிறுத்திக்கினார். எல்லா நபித்தோழரை விட அலி ரலியல்லாஹு அன்ஹு சிறந்தவர்கள், அவர்தான் ஹிலாபத்துக்கு மிகவும் தகுதியானவர். இப்போ இன்றைக்கு ஜெய்தியாக்கள் இருக்கிற இடம் சிரியாவில் கொஞ்சம், பெரும்பாலும் யமனில் யமனில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் என்ன இந்த ஜெய்திக்களாக என்ன செய்கிறோம் இருக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக வடபகுதியில் ஷிமாலில் எல்லாம் என்னது ஷமாலில் எல்லாம் ஜெய்திக்கள் தான் என்ன செய்கிறாங்க அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ அந்த ஜெய்திக்கள் இருக்கும் வரைக்கும் அங்கே பெரிய ஒரு சிக்கல் ஒன்று இருக்கலை. இந்த ஈரானுடைய தலையீடு வந்து இமாமியத்து கோட்பாட்டு சிந்தனையை ஜெய்திக்களுடைய தலையில் வி விதைச்சதனுடைய விளைவு வந்த குரூப் தான் இந்த ஹூசிக்கள். விளங்கிட்டா? அப்போ அவங்களுடைய அந்த குணம் அங்கே என்ன செய்யும் வெளிப்பட ஆரம்பிச்சு. இதுதான் அந்த அவர்களுடைய சுருக்கமான ஜெய்திக்களுடைய வரலாறு. ரைட். எனவே நம்ம இப்போ பார்த்ததிலே விளங்குது கொஞ்சம் குர்ஆன் சுன்னா அஹ்லு சுன்னா ஜமாத்துக்கு பக்கத்தில் நிற்கிறவங்கடா, பக்கத்தில் வழிகேடு தான், ஆனால் அவர்களோட ஒப்பிட்டா இவங்க என்னது எங்களுக்கு நெருக்கமானவர்கள் அப்படின்றத படிக்கிறோம். ரைட். இதோட ஷியாக்கள் சம்பந்தமான பிரிவு முடிகிறது.
முன்னாடி ஒருக்கா வந்து இந்த ஜெயினுலாப்தீன் அவங்கெல்லாம் நல்ல கொள்கையில் இருந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்ப அவர் அதனுடைய மகன் அலி ஜெயித்லாம் அந்த கொள்கையில இல்லையா, அல்லது வழிகட்ட கொள்கையா?
ஓ அதாவது இப்போ இந்த மெயினான சப்ஜெக்ட் பேசணும் யார் எங்களோட முஹம்மது, அது பிறகு மற்ற மற்றது பின்னால் போனவங்க அந்த அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஷியா என்று சொல்லக்கூடிய கொள்கையில் இருக்கலை. அதான் நம்ம சொல்ல வர்றது. இவங்க சொல்கிறாங்களே ஷியான்னு சொல்கிற கொள்கை, அதாவது அபூபக்கர்லாங்களை சபிச்சு உமர்லாங்களை சபிச்சு, இப்படி யாருமே என்ன செய்யல இருக்கலை. அது நூறு வீதம் உறுதி. எது வரைக்கும் பதினோரா இமாம் வரைக்கும் இருக்கிறாங்களே அவங்க அந்த விஷயத்தில் இருக்கலை. ஆனால் நல்ல கொள்கை அப்படின்னு சொல்றப்படுற நேரத்தில் இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் மற்ற மற்ற விஷயங்கள் இருக்குது, அஸ்மா சிபாத் விஷயங்கள், ஹவாரிஜுகளோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது கொள்கைகள் ஒரு சிலருக்கு பின்னுக்கு வந்தவங்களுக்கு இருக்கலாம். ஜெயினுல் ஆப்தீனுக்கு இருக்கலை. அதே போல் அதாவது அது ஜௌஃபர் சாதிக்கிரி ஜௌஃபர் சாதிக்கெல்லாம் வந்து அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய டோட்டல் கொள்கையும் கொண்டவராக என்ன செஞ்சார் இருந்தார். ஒரு சிலருக்கு வேணுமென்றால் வேறு கருத்துக்கள் அஸ்மா சிபாத்துக்களில் ஹாரிஜியா கொள்கையில் முர்ஜியா அப்படி ஏதாவது ஒரு சிந்தனைகள் இருக்கலாம். எதில் இருக்கலாம் அவங்க ஷியாக்கள் என்ன கொள்கையை சொல்கிறாங்களோ அதில் அவங்க இருக்கல. அதான் நீங்கள் பிரதானமாக வழங்கணும். பதினோரு இமாம்களும் அவங்க சொல்லக்கூடிய பதினோரு தலைவர்களும் ஷியாக்கள் என்ன கொள்கையை சொல்கிறாங்களோ அதில் இருக்கல. எந்தவங்களை தலைவராக சொல்கிறாங்களோ அவங்களோட ஆதாரபூர்வமான செய்திகள் எடுத்து அவங்க எதுலேயும் இருக்கல. இதில் சிறப்பு என்னன்னு சொன்னால் நஹ்ஜுல் பலாகான்னு ஒரு புக் இருக்கு. நஹ்ஜுல் பலாகா அது அந்த அது அஞ்சாம் நூற்றாண்டு அல்லது ஆறாம் நூற்றாண்டு தொகுக்கப்பட்ட நூல். அது என்னென்னா அலி ரலியல்லாஹுடைய கூற்றுக்கள் வார்த்தைகள் இவைகளை வந்து அவர் தொகுப்பார். இஸ்னாத் இல்லாமல் தொகுப்பார். எப்படி கிடைச்சது தெரியாது, அறிவிப்பால் வரிசை இல்லாமல் தொகுத்து போடுவார். இது ஷியாக்கள்கிட்ட வந்து எந்த அளவுக்குன்னா இந்த புகாரி முஸ்லீம் மாதிரி காஃபி மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு பா பாராட்டக்கூடிய புக்கு. அந்த புக்கில் என்ன வரணும், இந்த பன்னெண்டு பதினோரு இமாம்களும் அவங்களோட கொள்கை சார்பாக இருந்தால் தானே வரணும். ஆனால் நீங்கள் அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன வரும்னு சொன்னால் நஹஜுல் பலாகாவை அதை தொகுத்து எடுத்தீங்கன்னு சொன்னால் சில முக்கியமான அவங்களுக்கு சார்பாக நிறைய வருதுதான். இந்த பதினோரு இமாம்கள் சார்பான சப்ஜெக்டுகள் வார நேரத்தில் எல்லாம் அவங்க எல்லாம் வந்து அலி எல்லா நபித்தோழர்களையும் பாராட்டிய மாதிரியும் எல்லா நபித்தோழர்களுக்கும் துவா கேட்ட மாதிரியும் எல்லா நபித்தோழர்களுடையும் நல்ல முறையில் இருந்த மாதிரியான செய்திகள் தான் அதில் என்ன செய்யும் வரும் நஹஜுல் பலாகாண்ட புக்கு. அது எல்லாத்துக்கும் சேர்த்து இவங்க ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, அதெல்லாம் தக்கிய அடிப்படையில் சொன்னதுன்றுவாங்க.
தக்கியாண்ட என்ன, உள்ளொண்டு வச்சு புறமொண்டு பேசுறது. அதெல்லாம் ஒரு நாள் அவர்களை மனசை க அதாவது ஆறுதல் படுத்தி அவங்களெல்லாம் ஷியாவுக்கு மாறணும் என்பதற்காக அவங்க சொன்னதுகள் உண்மையாக சொல்லலை அப்படின்னு ஷோட்டாக முடிச்சு. எப்படி இவங்களோட பேசுறது? அதாவது நஹஜுல் பலாகா புக்லேருந்து அவ்வளோ ஆதாரத்தை போட்டாலும் ஒரே வார்த்தை தக்கியா, அதெல்லாம் சொன்னதுக்கான ஒரே ரீசன் இதுதான் அப்படின்னு போட்டுருவாங்க. எனவே அந்த இமாம்கள்லாம் நல்ல கொள்கையில தான் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. மற்ற மற்ற விஷயங்கள் எது, அதாவது இந்த ஷியா சம்ம சாராத மற்ற மற்ற விஷயங்கள் அவர்கள்ட்ட தவறுகள் என்ன செஞ்சிருக்கலாம், இருந்திருக்கலாம். ஷியா சார்பில் அவங்க என்ன செய்யலை, யாரும் இருக்கல. அதுலேயும் இப்போ ஸைதி இந்த இடம் பிரியறதுக்கு மிக முக்கியமான பிரியறதுக்கான காரணமே இதுதான். ஏன்னா அவர் இமாம் அல்ல, நல்ல முறையில் புரிஞ்சு இமாம் விஷயத்தில் இவங்க எதுவுமே கண்டுக்கல, இமாம்கள் மேலே இட்டுக்கட்டு தான் கட்டினாங்க. அதாவது பதினோரு இமாம்கள் மேலும் இவங்க இட்டுக்கட்டல் தான் செஞ்சாங்க, வழங்கிட்டா. ஆனால் என்ன எங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க யாருமே ஆட்சி செய்யலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த பதினோரு பேரில் யாருமே என்ன செய்யலை, ஆட்சி செய்யலை. அவங்க தான் ஆட்சியாளர்கள் இவங்களா சொல்லிக்கிறாங்களே தவிர அவங்க யாருமே என்ன செய்யலை, ஆட்சி எதுவுமே செய்யலை. ஆனால் இமாம் அல்லாதவங்கள சோதிச்சாங்க. இப்போ இப்போ இந்த பதினோரு இமாம் அல்லாதவங்கள ஒருத்தர் தானே செய்து, அவங்க என்ன கொள்கை அளிக்கிறாங்க அப்படின்னு எடுத்து அவங்க கொஞ்சம் மாறின உடனேயே, அதாவது நான் அபூபக்கர் உமர் விஷயத்தில் அப்படி நடந்து கொள்ள மாட்டேன்னு சொன்ன உடனே அவர்களை என்ன செஞ்சாங்க, வழிகேடு அப்படின்னு சொன்னாங்க. இவங்களை வழிகேடுன்னு சொல்ல இயலாது. யாரே இந்த இமாம், அவங்க தான் மெயினாக ஷியா கொள்கையே அப்படியே நின்று அவங்களோட பேரில் இட்டு கட்டினாங்களே தவிர, நிறைய சொன்னாங்களே தவிர மற்றபடி எதுவும் என்ன செய்யலை, அவங்களுக்கு சார்பாக எதுவுமே இல்லை இவர்களுக்கு. ஹைர், இது ஷியாக்கள் சம்பந்தமான சுருக்கம். இன்னும் செய்தி சம்பந்தமாக நிறைய பேசலாம், இருந்தாலும் சுருக்கமாக செய்திகள் சம்பந்தமாக சொன்ன விஷயம்.